கொடுக்கப்பட்ட சுற்றளவு செவ்வகங்களில் சதுரம் மட்டுமே பெரும பரப்பை கொண்டிருக்கும் என நிறுவுக. ஸோ அதாவது என்னது, சுற்றளவு வந்து என்னது ஒரு குறிப்பிட்ட வேல்யூ அப்படின்னு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த செவ்வகத்துல பெரும பரப்பை வந்து அது கொண்டிருக்கணும் அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக சதுரமாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ சதுரமா இருக்குதுன்னு சொல்றதுக்கு என்ன பண்ணோம், நீளமும் அகலமும் சமம் அப்படின்னு சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு. ஓகே, ஸோ இப்போ வந்து நம்ம அது கணக்கை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ செவ்வகத்தினோட நீளத்தை வந்து எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன், அகலத்தை வந்து ஒய்ன்னு எடுத்துக்கிறேன். சுற்றளவுக்கு ஆங்கிலத்தில் வந்து என்னது பெரிமீட்டர். ஸோ அதனால வந்து சுற்றளவு வந்து பி அப்படின்னு எடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ செவ்வகத்தின் சுற்றளவு ஃபார்முலா நமக்கு தெரியும். ஸோ செவ்வகத்தின் சுற்றளவு is equal to சுற்றளவு என்னது நம்ம பி அப்படின்னு எடுத்துக்கிறோம். This is equal to 2 பெருக்கல் எக்ஸ் பிளஸ் ஒய். அதாவது சுற்றளவு என்னது, இந்த நீளம் கூட்டல் அகலம் கூட்டல் நீளம் கூட்டல் அகலம். ஸோ அதனால 2x plus y. Okay, so நமக்கு தேவை என்ன அப்படின்னா வந்து ஒய் தான் தேவை. So which implies x plus y is equal to p by 2. So இதுல இருந்து என்னது ஒய் கண்டுபிடிச்சலாம். Y is equal to p by 2 minus x. Okay, so நமக்கு என்னது பெரும பரப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால என்னது நமக்கு தேவை பரப்பளவு தான். Let f of x is equal to செவ்வகத்தின் பரப்பு. செவ்வகத்தின் பரப்பளவு ஃபார்முலா என்னது, நீளம் இன்ட்டு அகலம். ஓகே, ஸோ நமக்கு எல்லாமே எக்ஸில் மட்டும் தான் தேவை. அதனால என்னது ஒய்க்கு பதிலாக p by 2 minus x substitute பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸ் பெருக்கல் p by 2 minus x. Okay, so இப்போ வந்து என்னது இதை உள்ள கொண்டு போய் பெருக்கிக்கலாம். பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும், f of x is equal to minus x square. So x வச்சு பெருக்கும்போது மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர், அதுக்கப்புறம் இது இந்த டைம் வந்து என்னது plus p by 2 x. Okay, so இப்போ வந்து என்னது நமக்கு பெருமம் அப்படின்னு என்னது ஃபர்ஸ்ட் டெரிவேட்டிவ் வந்து என்னது ஜீரோவாக இருக்கணும் அந்த புள்ளியில. அதுக்கப்புறம் செகண்ட் டெரிவேட்டிவ் என்னது நெகட்டிவ், அதாவது குறை என்ன இருக்கணும். ஸோ இப்போ அதை செக் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்னது எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸ் கண்டுபிடிக்கலாம். ஸோ இதை டிஃபரன்ஷியேட் பண்ணாமல் நமக்கு என்ன கிடைக்கும், மைனஸ் 2x. Okay, plus p by 2 x differentiate பண்ணால் 1 கிடைக்கும். ஸோ நமக்கு இதுல இருந்து f dash of x is equal to 0 அப்படிங்கிறத சால்வ் பண்ணலாம். இது கிடைக்குமா, என்ன கிடைக்கும் நமக்கு இங்கே மைனஸ் 2x plus p by 2 is equal to 0 அப்படின்னு கிடைக்கும். ஸோ அதை வந்து சிம்பிளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும், இங்கே p by 2 is equal to 2x அப்படின்னு கிடைக்கும். ஸோ அதுல இருந்து எக்ஸ் is equal to இந்த ரெண்டு இந்த பக்கம் வந்துச்சுன்னா p by 4 அப்படின்னு கிடைக்கும். ஓகே, ஸோ இதான் நமக்கு தேவையான புள்ளி அப்படிங்கிறத வந்து என்னது வெரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ அதை எப்படி வெரிஃபை பண்ணுவோம், f double dash of x கண்டுபிடிக்கும் அந்த புள்ளியில. So first f double dash of x என்னது நமக்கு இங்கே மைனஸ் 2 எக்ஸ் டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? மைனஸ் 2 கிடைக்கும். இங்கே p by 2 அப்படிங்கிறது என்னது? நமக்கு ஒரு கான்ஸ்டன்ட் மாறிலி, அதனால அது என்னது? அது டிஃபரன்ஷியேட் பண்ணால் 0 கிடைக்கும். ஸோ நம்ம மொத்தமே நமக்கு என்னது? மைனஸ் 2 தான் கிடைக்கும். ஸோ அதனால நமக்கு என்னது? இந்த புள்ளியில, அதாவது p by 4 அப்படிங்கிற புள்ளியில நமக்கு என்ன கிடைக்கும்? என்னது? மைனஸ் 2 தான் கிடைக்குது. அது வந்து ஒரு குறையன். ஸோ எனவே x is equal to p4 தான் நமக்கு தேவையான பெரும பரப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நீளம். ஸோ இப்போ நம்ம என்னது? அகலம் கண்டுபிடிக்கலாம். ஸோ அகலம் is equal to y, y மதிப்பு என்னது? P by 2 minus x. So p by 2 minus x, xங்கிறது என்னது? P by 4. So p by 2 minus p by 4, அதாவது அரையிலிருந்து காலை கழிச்சோம்னா நமக்கு அந்த கால் கிடைக்கும். ஸோ p by 4 தான் கிடைக்குது. ஸோ இதில் நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா நீளம் is equal to அகலம் அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஸோ நமக்கு கொடுக்கப்பட்ட சுற்றளவுல என்னது? நம்மளுடைய செவ்வகம் வந்து பெரும பரப்பை கொண்டிருக்கணும் அப்படின்னா அது கண்டிப்பாக சதுரமாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நாம நிரூபிச்சிட்டோம். ஸோ அதை வந்து என்னது? வேர்டிங்ஸ்ல எழுதிட்டு நம்ம பண்ணலாம், இல்லை அப்படியே ப்ரூஃப் ஹென்ஸ் ப்ரூவ்டு அப்படின்னு சொல்லி முடிச்சாலும் ஒண்ணுதான். ஸோ இதை தான் ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்கிறாங்க, அதை நாம ப்ரூஃப் பண்ணிட்டோம்.